அண்ணா துரியோதனா ராஜா ராஜர் சூழும் சபையிலே அம்மனை அதாவது அந்த துச்சாதனை விடுத்து அந்த அம்மனை கொண்டு வந்து மானப்பாக செய்தாய் அப்பாவி. எங்களை நீ தற்சமயம் நீ செய்யாத சூழ்ச்சியை நான் செய்து எங்களை மானபங்கம் செய்தாயே, இதெல்லாம் நாங்கள் பொறுத்து கொண்டோம். மறுபடி எ பாண்டவர்களே நீங்கள் வனம் போக வேண்டும் அப்படி என்று நீ தற்சமயம் எங்களை அழைத்து பதினாலு மணி வாசம் ஓரநாக்கிய வாசம் துளைத்து வந்தால் உங்களை சேர வேண்டிய நாட்டை தருகிற அப்படி கிராமி வைத்தாயே. நாட்டை வைத்து தோற்றோம், ஆள் அடிமையாகினோம், அம்மனை வைத்து தோற்றோம், முத்து முத்தாரத்தை வைத்து தோற்றோம். ஆட சூது பகடைகள் நீ ஆடிய எங்களை தோற்கடித்தாயோடா கூடி. பாண்டவர்களே வனம் போக வேண்டும். பாண்டவர் நாட்டில் இருக்கக்கூடாது, நாட்டில் வைத்த பாதத்தை காட்டில் வைக்கக்கூடாது, காட்டில் வைத்த பாதத்தை நாட்டில் வைக்கக்கூடாது அப்படி நீ கரா நியமித்தாய பாவி. அந்த வார்த்தை சிறுவர் கொண்டு ஓராண்டு அழைக்காவாசம் பாண்டவர் நாட்டிலே இருக்க வேண்டும். பாண்டவர் நாட்டிலே இருந்தாலும் இந்த பாண்டவர் யுவராஜர் நாட்டில் இருக்கின்றார் அப்படி தெரிந்து விட்டால் மீண்டும் பதிமூன்று ஆண்டு நாங்கள் போய் வனம் ஓட்டுவோம் அப்படி என்று கிராம தாயப்பாவி. அந்த பதிமூன்று ஆண்டு பதி பதிமூணு நாளாக நாங்கள் கழித்து உன்னிடம் நாட்டை கேட்பதற்கு நாடு கூடேன் நாடு கூடேன் நாடு கூடேன் என்று தின்வதற்கு மண்குடேன், ஈக்கால் பொருந்த இடங்குடேன், ஊசி முனை நாட்டுவதற்கு மண்குடேன் அப்படி என்று ஏன் அண்ணா துரியோதனா தெரிவித்தாயே. அதாவது நாம சத்திரியன் அல்லவா? இந்த சத்திரியன் சொல்லக்கூடிய வார்த்தையை தவறக்கூடாது. ஐயா
என்னடா இது? என்ன பாட்டு புத்தகம் வச்சு நான் படிக்கிறாங்க.
பாரத புக்கை வச்சு படிக்கிறவங்களே கொஞ்சம் ஞாபகம் மறதி ஆகிடுவாங்க. நாங்கள் அந்த பாட்டை வரப்படுத்திட்டு நாங்கள் அந்த வசனம் எப்படி பேசணும், பாட்டு எப்படி பாடணும், கெதி விடாமல் பாடணும், வச அந்த வசனம் வாசம் போது நாங்கள் அடுத்த பாட்டு என்னடான்னு யோசிக்கணும்.
வசனம் பேசும்போது அடுத்த பாட்டு நான் யோசிக்கணும் யோசிக்கணும்.
இப்படிலாம் கஷ்டம் அம்மா, நீ பேசாத தாயே. இந்த சத்தியம் தவறி விட்டான் அவன் துரியோதனன்.
ஆ
நாட்டை கொடுத்த அவன் நாட்டை கேட்கறேன் நான். இந்திராபுரி பற்றி எங்கள் நாட்டை கொடுத்து அஸ்தினாபுரத்தை அவன் ஆடுறான்னு சொன்னா இப்பேற்பட்ட நாட்டை கொடுக்க மாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கின்றானே அண்ணா துரியோதனன். ஆட சத்தியம் தவறி போனாயே.
ஏ
எங்கள் தரணியை விடுங்கள் ராஜா. புத்தி உனக்கில்லையோ புருஷ தத்துவம் ஏது? புத்தி உனக்கில்லையோ புருஷ தத்துவம் ஏது? சற்று பயம் இல்லாமல் நீ சாதித்தா மனத்துவாங்க. எத்தனையோ சுத்தமல்ல சண்டையரே
ஏய்
ஆடி உத்தமையா என்று உன்னை உலகம் போற்றி உனக்கு மத்தகம் போல் மதன் வீமன் கோபம் கொண்டு மாறி மாறி ஜலமதை சாடினே அடித்தார்.
ஏய் கிருபா, இங்கே வா, இங்கே உட்காரு.
இன்னும்
யாருது இது?
ஏன் செல்லு?
இதை பா பார்த்துக்க.
ஐயோ
உள்ள நல்லா புடுங்கிட்டு
ஐயோ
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 போச்சே.
ஐயோ
ஐயோ
ஐயோ பீமா மெழுதே எல்லாம் அட பாவி விமாயனை என் மெழுதே எல்லாம் என்ன விதமாறிய ஓ தெய்வமே, அவன் என்ன செய்வானோ அவன் ஓ தெய்வமே. முன்னே மணி நான் மந்திரம் ஜபிக்க வந்தேன். அந்த முன்னே மணிவன் சொன்ன அந்த மந்திரம் ஜபிக்க வந்தேன். ஐயா கண்டா ராவணை போ என்னை கட்டி அடிக்கிறாரு.
பழிக்கும்.
ஐயோ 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 ஐயோ
அதே நாட்டுக்கான மகனால் என் நாட்டுக்கு முன்னாட விளங்கக்கூடிய நீர்வளம் நிலவளம் குடிவளம் மற்ற நாடு விளங்கி வரக்கூடிய நன்னகரம் சிங்கனூர்.
ஆமா, ஆ நன்னகரம் சிங்கனூர்.
சிங்கனூர் உங்க தாய் கிராமம், மறக்க முடியாது.
ஆமா ஆமாங்க ஐயா,
நாளைக்கு இந்த இடம் கூத்து நடப்பு, இந்த கூத்தெல்லாம் கிடையாது.
கிடையாது.
நாளைக்கு நெருப்பு மெரிக்கிறாங்களா?
ஆமா.
நெருப்பு மெரிச்சிட்டு பிறகு அப்புறம் வந்து பரண்டை எடுத்தா நாய் கூட இங்கே இருக்குது.
ஆ ஆமா இருக்காது.
அப்படியே இந்த தெருக்கூத்து ஆதிந்த கலை.
கலை.
தெருக்கூத்தை மிச்சமும் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
கிடையாது
இது கூத்தை மெச்சிக்கணும்னு யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க.
கிடையாது ஆமா.
அதனால இந்த தெருக்கூத்து இருக்கிற மாதிரி பயங்கர கஷ்டம்.
ஆ கஷ்டம்.
முப்பத்தி ரெண்டு கட்டை கட்டிக்கணும், வசனங்களை கெதி விடாம பேசிக்கணும்,
கட்டிங்கன்னு பேசிக்கின்னு
ஐயோ
பாட்டை ஒழுங்கா பாடிக்கணும், அடுத்த வரி என்ன ஞாபகத்தில் வச்சு அதை நினைத்து கொண்டு கொண்டு வந்தீங்க இருக்கணும்.
பாடிக்கின்னு ஞாபகத்தில் கொண்டு வந்துக்கினே இருக்கணும். ஆ கலை.
அப்பேற்பட்ட ஆதி இந்த கலை. இந்த கலை அழிப்பது யாரோ என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க.
ஆமா.
இந்த கலையை யாரும் அழிக்க முடியாது.
அழிக்க முடியாது.
இது ஒரு கடகால்.
ஏ ஆமா.
ஆதி இந்த கலை, இது ஒரு கடகால்.
கடக்கால்.
அப்புறம் தான் மறுபடி தான் டிராமாவோ சினிமாவோ பாட்டு கச்சேரியோ இந்த தெருக்கூத்தை பார்த்துட்டு தான் வந்தது.
சினிமாவோ. ஆமாங்க. ஆமா.
ஆனால் இந்த தெருக்கூத்தையும் விடாமல் பார்க்குறாங்க பாரு.
பார்க்குறாங்க.
இந்த ஆனால் கற்றுணர்ந்தோர் கருணையுற்றார் கற்றுணர்ந்தோர்.
ஏ ஆமா. கருணையுற்றோர் கற்றுணர்ந்தோர்.
கற்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த கல்வியுடைய அருமை, பெற்றவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையுடைய பெருமை.
அருமை. ஆ பிள்ளையோட அருமை. ஆமா.
அதனால இந்த தெருக்கூத்தியா விடாமுயற்சியோடு மகாபாரதத்தை வைத்து இந்த ஒரு ஒரு நாடகத்திலையும் யார் யாரு எந்தெந்த வேஷத்துல எப்படி எப்படி பாட்டு பாடுறாங்க, எப்படி வசனம் பேசுறாங்க.
ஏ ஆமா. வைத்து நாடகத்திலையும் பேசுறாங்க.
ஆ இன்னைக்கும் இந்த பாமர மக்கள் எல்லாம் இந்த தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு தூக்கம் வந்தாலும் கையில தண்ணியை வச்சுக்கின்னு மூஞ்ச கழுவின்னு மறுபடியும் உட்காந்து கூத்து பார்க்குது பாரு.
ஏ ஆமா. எல்லாரும் விட்டு வந்தாலும் ஆமா. கழுவிக்கின்னு ஆமா.
அப்போ அந்த தெருக்கூத்து மேலே இருக்கிற காதல், காதல்னா என்ன?
காதல். ஆ பற்றுங்க.
பற்று.
ஆ
அப்போ தெருக்கூத்தை யாரும் மறக்கலை.
மறக்கல.
அப்போ தெருக்கூத்துக்கு அந்த அழிவு என்பது வராது.
கிடையாதுங்க.
இந்த யுகம் முடிஞ்சாதான் இந்த தெருக்கூத்துக்கு அழிவு.
முடிஞ்சாதான் அழிவு.
ஆ அப்பேற்பட்ட சரஸ்வதி வகுந்த இந்த கலை.
ஆ ஆ ஆ ஆமா.
சரஸ்வதி இந்த அம்மா, சரஸ்வதி யாரும் மறக்க மாட்டாங்க.
மறக்க மாட்டாங்க.
அதனால சுபேய நாட்டுக்கான மகாலய எந்நாட்டுக்கும் முன்னாட விளைக்கூடிய நீர்வளம் நிலவளம் குடிவளம் மற்ற நாடு விளங்கி வரக்கூடிய நகரம் சிங்கனூர்.
ஆமா சுவாமி. இருக்கக்கூடிய நன்னகரம் ஆ
சிங்கனூர் நகரத்தில் திருக்கோயில் கொண்டு எழுந்தருளிய சக்தி ஒன்று சமயம் பதினாறு விளங்கி வரக்கூடிய எங்கள் அம்மா பட்டாபிஷேக பத்தினி.
ஆமா.
எங்கள் அம்மா ஏகஜனி அம்மா.
ஆ
எங்கள் அம்மா அசைந்தால் உலகமே அசை.
உலகமே ஆசை. ஆமாங்க.
எங்கள் அம்மா பெருமையை சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் படா முடிபடைத்த ஆதி சேடனால் சொல்ல முடியாது.
ஆமா. சொல்ல முடியாது.
அம்மா சத்தியத்தை கட்டுப்பட்டுக்கிறாங்க.
ஆ
இல்லைன்னா அம்மா மனம் வைத்தால் உலகத்திற்குரிய மக்களை வாரி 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 புசித்து விடுவாங்க.
வைத்தால் ஆ புசித்து விடுவார்கள். ஆமா.
அப்படிப்பட்ட அழகை அந்த அம்மா யாரு?
ஆ அழகை.
அதற்கு அழகு ராட்சத குணத்தில் மிகுதி விட்டுருவாங்க.
ஆ மிகுதி விட்டுருவாங்க.
அழகையான்னா அழகன்னா அதை சொல்ல முடியாது.
ஆமாங்க.
ஆகாயத்துக்கும் பூமிக்கும் பெருத்த உருவத்தோடு அந்த அம்மா வரும்பொழுது எப்பா இப்போ நான் சாயங்காலம் வண்டி எடுத்துட்டு போய் வரேன், சா சாமி அப்போ அந்த ரோட்டில் வருது.
ஆ வரும்பொழுது ஆமா. ஆ ஆ
ஒரு அம்மாவுக்கு சாமி வந்து போச்சு. அவங்க முகத்தை பார்த்தா அந்த அழகை முகம் எப்படி இருக்குமோ, அந்த அழகை முகம் எப்படி இருக்குமோ அத்தன்மை அத்தன்மை வாழ் அம்மாவை ரெண்டு மூணு பேர் பிடிக்கிறாங்க, பிடிக்க முடியல.
எப்படி இருக்குமோ. ஆமா. ஆ முடியல.
அப்பேற்பட்ட சக்தி உள்ள தெய்வம், அப்பேற்பட்ட மகா பெருமை வாய்ந்த எங்க அம்மா பட்டாபிஷேக பத்தினி அம்மன் பெருநாள் கொடுக்கப்பட்ட ரூபாய் சுபேயும் ஆலயத்திர மாத்தா நாட்டாண்மை சமய நாட்டாரி நம்பர் தலைவர் உபத்தலைவர் விழா குழுவினர்கள் கிராமவாசிகள் ஊர் பொதுமக்கள் கற்றுணர்ந்த கனதனவான்கள் இவர் பெருநாள் கொடுக்கப்பட்ட ரூபாய் சுபேயும் சுபேய நாட்டுக்கு நாடு மகநாடு என் நாட்டுக்கு முன்னாடி நிலக்கூடிய நீர்வளம் நிலவளம் குடிவளம் மற்ற நாடலை போல் விளங்கி வரக்கூடிய அம்மா சிங்கனூர் தான் ஏமா
தெய்வம். ஆ பத்தினி சுபேஜயம் ஆமா பொதுமக்கள் ஆ சுபேஜயம் ஆ ஆ சிங்கனூர் ஆ
சிங்கனூர் நகரம் சிங்கனூர் நகரத்திற்கு ஐயா அவர்கள் முருகப்பேர் முருகப்பெருமான் துணை பேர் கொண்ட முருகப்பெருமான் முருகப்பெருமானுடைய துணை பேர் கொண்ட முருக முருகையனா வேல்முருகன் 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 சிறப்பு ஐயா அவர்கள் அன்பு நல்லதொரு வேளையில் வீமனுக்காக கொடுத்த ரூபாய் சத்தியாலு கொடுக்கல.
ஆமா ஆ கொண்ட ஆ வேல்முருகன் வேல்முருகன் ஆமா ஆ ரூபாய் ஆமா ஆமா
சத்தியாலு பக்கிரிபாலம் சக்தியாலு கொடுக்கல, வீமனுக்கு தான் கொடுக்குறாங்க.
கொடுக்கல. ஆமா ஆ
அந்த வீமனுக்கே கொடுத்த ரூபாய் அப்பேற்பட்ட ரூபாய் நூற்றி ஒன்று.
ரூபாய் ஆ நூத்தி ஒன்று.
அவர் குடும்பத்திலே அந்த ஐவர் ராஜார்களும் பட்டாபிஷா பத்தினியும் உலக எம்பெருமான நமோ நாராயணன் உலகரட்சகன் நமோ நாராயணன் அவர் குடும்பத்தில் இருந்து அஷ்ட பாக்கியங்கள் பெருகி ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறு முனிகள் போல் செழித்து ஒன்று லட்சமும் ஒன்று கோடி அவர் குடும்பம் மென்மேலா ஓங்கி வளர்ந்து அவங்க குடும்பம் மென்மேலா ஓங்கி வளர வேண்டும் அப்படி என்று அம்மனையும் ஆண்டவனையும் வணங்குகிறோம்.
ஆமா ஆ பத்தினி நாராயணன் ஆ இருந்து பெருகி வளர்ந்து வளர வேண்டும்
சுபே
சுபேஜ. ஆமா
ஐயோ என்ன செய்வானோ இந்த விமான் எதிரே நிற்கிறான் எவன்?
செய்வானோ பீமனே
அவன் என்ன செய்வானோ பீமன்? அதோ எதிரே நிற்கிறான் எவன்?
பீமனே எதிரோ
கடல் காடு குதையோ போச்சுதானே. ஐயா கண்ணாக்கு ராவனை போ என்னை கட்டி அழுக்குறானே.
ஐயா கண்ணா கூறவனை போல் என்னை கட்டி இழுக்கிறானே.
அவன் கண்ணாக்கு ராவனை போல் என்னை கட்டி இழுக்கிறானே.
இதே கண்ணா கூறவனை போல் என்னை கட்டி இழுக்கிறானே.
என்னை கட்டி இழுக்கிறானே.
ஐயோ சமைய தாழையா
ஐயோ ஐயோ அந்த கண்ணினை உன்னரை அழிப்பேன்,
கண்ணிலே உத்தரா அந்த
உன்னரை அழிப்பேன், முடிப்பேன்.
இல்ல பதிந்தா.